கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனை யாக்கோபு 1வது அதிகாரம் 17வது வசனத்தில், நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி சோதிகளின் பிதாவிடத்தில் இறங்கி உங்க கைக்கு வருது. சோதிகள்னா ஒளியில் வாசம் பண்ணுகிற கர்த்தருடைய கரத்திலிருந்து உங்களுக்கு நன்மையாக கிடைக்க போகுது, நன்மையாக கிடைக்க போகுது, மாற்றம் இல்லை. நீங்கள் 1 சாமுவேல் 9 போய் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வார்த்தை சொல்லியிருப்பார். எனக்கு 20வது வசனமாக 21வது வசனத்தில் இருக்கும். அங்கே ஒரு சாமுவேல் அவன் சமையல்காரனை கூப்பிட்டு சொல்கிறான், முன்னந்தொட ஒன்று அங்கே வச்சுருக்கேன் அவனுக்காக எடுத்து வைன்னு சொன்னேனே தனியாக, அதை எடுத்துக்கிட்டு வான்னு. அதை எடுத்து அவனுக்கு பந்தியில் கொடுக்குறாங்க. அப்போ கர்த்தர் ஒரு ஈவு உங்களுக்கு முன்னதே சூஸ் பண்ணி வச்சுட்டார். அது எங்கேருந்து வருது தெரியுமா? பரத்திலிருந்து. அவர் சொல்ற நன்மையான ஈவு. நன்மைகள் எப்படி இருக்குன்னு எரேமியா சொல்றார் பாருங்க. எரேமியா அழகா பாருங்க. அவர்கள் நம்ம எல்லாம் எதுக்கு போறோம் ஆலயத்துக்கு தெரியுமா? கர்த்தர் அருளும் கோதுமை, திராட்சை ரசம், எண்ணெய், ஆட்டுக்குட்டிகள், கன்றுக்குட்டிகள், இந்த நன்மைக்காக ஓடி வருவார்கள். எரேமியா 31:12 சொல்லி இருக்கிறார். அவருடைய ஆத்மா பாருங்க, உங்களுடைய ஆத்மாவை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல கர்த்தர் மாற்றுகிற கர்த்தர். பின்னால பாக்குறீங்க ஒரு நல்ல வாழைத்தோட்டம். இதே போல உங்க ஆத்துமா, உங்க வீடு, உங்க இல்லம் செழிப்பா இருக்கும். அப்பொழுது கன்னியைகள், வாலிபர், அப்ப இவங்களுக்கெல்லாம் திருமணமாக போகுது. முதியோர் சுகமா இருப்பாங்க. இதுவரையிலும் நீங்க மருத்துவமனைக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. இனி உங்களை சுகமாய் வைக்கிற கர்த்தர். உங்க துக்கப்பட்டிருப்பீங்க, வியாதியை நினைச்சு துக்கப்பட்டிருப்பீங்க, உங்களுடைய திருமணத்தை நினைச்சு துக்கப்பட்டிருப்பீங்க, சந்தானம் இல்லையேன்னு துக்கப்பட்டிருப்பீங்க, தொழில பிரச்சனை இருக்கு துக்கப்பட்டிருப்பீங்க. நீங்க என்னென்ன துக்கப்படுறீங்களோ, பிள்ளைகளுக்கு வேலை இன்னும் சரியா அமையலையேன்னு துக்கப்பட்டிருப்பீங்க, வெளிநாட்டு பிரயாசத்துல தோல்வியை சந்தி துக்கப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் மாற்றி சந்தோஷப்படுத்துவேன், இந்த நன்மையை உனக்கு தருவேன். 1 சாமுவேல் 1 ராஜாக்கள் 3 அழகா சாலமோன் சொல்றாரு பாருங்க. அந்த நன்மையை பற்றி சொல்லும்போது, அடியனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தாரும், நன்மை தீமை அறியத்தக்க ஞானமுள்ள இருதயத்தை தாரும். அப்போ நீங்க எதிர்பார்க்கிற நன்மையான ஈவுகளை கர்த்தர் கொடுத்து உங்களை செல்வ செழிப்பாய் மாற்றுவார். எங்களால தகப்பனே, துக்கத்தை மாற்றுவேன், சஞ்சலத்தை மாற்றுவேன். நீ எதிர்பார்க்கிற எல்லா நன்மைகளையும் உனக்கு கொடுத்து எதிர்பார்க்கிற முடிவை, இதுவும் எரேமியா 29 சொல்லி இருக்கிறீங்க, நான் கொடுத்து சமாதானத்துக்கு ஏற்றவர்களாய் மாற்றி தருவேன் என்று வாக்கு கொடுக்குறீங்கப்பா. துதிகன மகிமையால் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.